இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு.
ரேசிங் நடக்குது சார் சென்னையில. ரேசிங் வந்து இப்போ போன டைம் நம்ம வந்து இது
ம- போன முறை வந்து மழை வெள்ளம் வந்ததுனால கேன்சல் பண்ணோம். இந்த முறை நடக்கிறது.
இல்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா செலவு அரசு கூடுதல் ஏற்பட்டிருக்கு சார்.
இல்லை, இந்த வாட்டி எந்த செலவும் கிடையாது.
சார், நிறைய நல்ல விஷயங்கள்
நிறைய ஸ்பான்சர்ஸ் முன் வந்திருக்கிறாங்க. நாங்கள் நிறைய ஸ்பான்சர்ஸ் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்ததை விட அதிகமான ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதனால இந்த முறை அஹ், அஹ், போன முறை இல்லாமல் முறை இல்லாமல் இந்த முறை அஹ், செப்- ஆகஸ்ட் முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்று ஒன்றாம் தேதிகளில் ரேஸ் நடக்கும்.
இந்த ஸ்பான்சர்ஸ்மே கூட பலரை வந்து கட்டாயப்படுத்தி தான் சொல்லியிருக்காரு.
யாரையும் கட்டாயப்படுத்தி யாராவது ஒருத்தர் பேர் சொல்ல சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி.
இல்லை, ஸ்பான்சர் பேர் சொல்லுங்க. ஸ்பான்சர்லாம் எப்படி கட்டாயப்படுத்த முடியும்?
சார், நிறைய நல்ல விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ்ல வெளியில தெரிய வந்துட்டு இருக்கு. ஆனா வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் சொல்லியிருக்கீங்க, நூறு பிளேயர்ஸ்க்கான
போலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா. கொஞ்சம் எந்திரிங்க, மேலே எந்திரிங்க, அப்பு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பாயின்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி கோச்சஸ்க்கான அப்பாயின்மெண்ட்லாம் போட்டிருக்கீங்க, இப்போ எஸ்டிஏடி கோச்சஸ்லாம்.
கொஞ்சம் மேலே எந்திரிப்பா.
ஆனா கோச்சஸ்ல பாத்தீங்கன்னா சீனியர் கோச்சஸ், முன்னாடி இருந்த கோச்சஸ்க்கான அப்பாயின்மெண்ட் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க.
அப்படியா?
ஒண்ணு.
அப்படியா? நீங்கள் ஒரு எ- எ- கு- எழுதி கொடுங்க, நான் என்னன்னு பார்க்குறேன்.
ரெண்டாவது விஷயம் வந்து ஓகே சார்.
கண்டிப்பாக இந்த முறை அசம்பிளிலேயே சட்டமன்றத்தை அறிவித்தேன். முதலமைச்சர் சொன்ன அறிவிப்பின்படி நூறு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் அஹ், வேலைவாய்ப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்படும்னு. இன்னும் ஒரு அஹ், ஒரு ஏற்கனவே ஒரு இருபத்தெட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குது. ஐம்பது பேருக்கு வந்தோடனே முதலமைச்சர் தலைமையிலே முதலமைச்சர் கையாலே அது கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
One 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 please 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 please.
போதும் போதும்.
தமிழகத்துல கொலை கொள்ளைகள் அதிகமா இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகமா இருக்கு.
தேசிய அளவில் சர்வதேச அளவில் பல பதக்கங்களை வென்ற நம்முடைய தமிழ்நாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கோடி ரூபாய் இன்னைக்கு ஆஹ், கிட்டத்தட்ட அறுநூறு ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆஹ், அவங்க நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிறைவேற்றுவோம்னு கூறிக்கொள்கிறேன். உங்களின் சார்பாக விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இந்த ஃபார்ம் ரேசிங் நடக்குது சார் சென்னையில. ரேசிங் வந்து இப்போ போன டைம் நம்ம வந்து இது
ம- போன முறை வந்து மழை வெள்ளம் வந்ததுனால கேன்சல் பண்ணோம். இந்த முறை நடக்கிறது.
இல்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா செலவு அரசு கூடுதல் ஏற்பட்டிருக்கு சார்.
இல்லை, இந்த வாட்டி எந்த செலவும் கிடையாது.
சார், நிறைய நல்ல விஷயங்கள்
நிறைய ஸ்பான்சர்ஸ் முன் வந்திருக்கிறாங்க. நாங்கள் நிறைய ஸ்பான்சர்ஸ் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்ததை விட அதிகமான ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதனால இந்த முறை அஹ், அஹ், போன முறை இல்லாமல் முறை இல்லாமல் இந்த முறை அஹ், செப்- ஆகஸ்ட் முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்று ஒன்றாம் தேதிகளில் ரேஸ் நடக்கும்.
இந்த ஸ்பான்சர்ஸ்மே கூட பலரை வந்து கட்டாயப்படுத்தி தான்
யாரையும் கட்டாயப்படுத்தி யாராவது ஒருத்தர் பேர் சொல்ல சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி
இல்லை ஸ்பான்சர் பேர் சொல்லுங்க.
சார் நிறைய சார் நிறைய நல்ல விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ்ல வெளியில தெரிய வந்துட்டு இருக்கு.
ஸ்பான்சர்லாம் எப்படி இங்கே கட்டாயப்படுத்த முடியும்?
ஆனா வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் சொல்லியிருக்கீங்க, நூறு பிளேயர்ஸ்க்கான
போலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா கொஞ்சம் எந்திரிங்க, மேலே எந்திரிங்க, அப்பு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பாயின்மெண்ட் சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி கோச்சஸ்க்கான அப்பாயின்மெண்ட்லாம் போட்டிருக்கீங்க, இப்போ எஸ்டிஏடி கோச்சஸ்லாம்.
கொஞ்சம் மேலே எந்திரிப்பா.
அந்த கோச்சஸ்ல பார்த்தீங்கன்னா சீனியர் கோச்சஸ் முன்னாடி இருந்த கோச்சஸ்க்கான அப்பாயின்மெண்ட் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க.
அப்படியா அப்படியா?
ஒன்று.
நீங்கள் ஒரு எழுதி கொடுங்க, நான் என்னென்னு பார்க்குறேன்.
ரெண்டாவது விஷயம் வந்து ஓகே சார்.
கண்டிப்பாக இந்த முறை அசம்பிளிலேயே சட்டமன்றத்தை அறிவித்தேன். முதலமைச்சர் சொன்ன அறிவுறுத்தலின்படி நூறு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்படும்னு. இன்னும் ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு இருபத்தெட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குது. ஐம்பது பேருக்கு வந்தோடனே முதலமைச்சர் தலைமையிலே முதலமைச்சர் கையாலே அது கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
One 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 please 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 தமிழகத்துல ப்ளீஸ் கொலை கொள்ளைகள் அதிகமா இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகமா இருக்கு.
போதும் போதும்.